இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். லைசன்ஸு வாங்குறவங்க எவ்வளோ கொடுத்தீங்க, வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு இன்ஸ்பெக்டர் எவ்வளோ கொடுத்தீங்க, புரோக்கருக்கு எவ்வளோ கொடுத்தீங்கிற விஷயத்த கமெண்ட்ல எனக்கு நீங்கள் கட்டாயம் சொல்லணும். வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் பூரா கவர்மெண்ட்டு தனியார் பூரா சீட்டிங் பண்ணுறாங்க. அதில் பணத்தை கொடுத்து பூரா பணம் போட்ட பூரா ஏமாந்துட்டாங்க ஜனங்கள். பூரா 5 லட்சம் கட்டி 50,000 கூட கிளைம் பண்ண முடியல. கேட்டால் அந்த நோட்டம் இந்த நோட்டம்னு சொல்லி தட்டி கழிச்சு விட்றாங்க. அந்த பணம் பூரா நிறுவனத்துக்கு சம்மந்தப்பட்ட நிறுவனத்துக்கு போய் எக்கிக்கிட்டு இருக்கு. இவன் பணம் போட்ட பூரா நாக்க நாக்க திராவிக்கிட்டு இருக்கா, ரோட்ல இருக்கா, புலம்பிக்கிட்டு இருக்கேன். என்ன காரணம்னா சரியா விசாரிக்கிறது இல்லை. சொந்தக்காரன் பந்தக்காரன் அப்படின்னு சொல்றதை கேட்டு நம்ம சும்மா சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி போடுறது. அவன் இன்சூரன்ஸ்காரன் வாங்கி முள்ளையில போட்டு போடுறது, கல்லாவில் போட்டு போடுறது. திருப்பி கேட்டு போனா அது இல்லை இது இல்லைன்னு போறான், தட்டி விட்டுறது. இது மாதிரி நம்ம பேசணும். வேணா அந்த கம்பெனியெல்லாம் இழுத்து மூடுங்கடான்னு நம்ம சொன்னோம். இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ், அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் மூடுங்கடா அப்படின்னு நம்ம சொன்னோம். இதை பார்த்துட்டு நம்ம நேயர்களோ பார்த்துட்டு ரொம்ப விருப்பப்பட்டாங்க நம்ம பேச்சை. உண்மையிலே கரெக்டாக தான் நீங்க பேசுறீங்க அப்படின்னு. என் மனமெல்லாம் போச்சு, என் மனமெல்லாம் போச்சு நிறைய பேர் சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு வந்து என்னை போன் மூலமா தொடர்பு வச்சு அவங்க சொல்லக்கூடிய விஷயம், இந்த வாகன உரிமத்துல வந்து லைசன்ஸ் கேட்டு போக்குவரத்து வட்டார வளர்ச்சி போனா 5000 6000 போட்டு கொள்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதையும் கொஞ்சம் பேசுங்க, அதை ஒழுங்குபடுத்தணும். ஏன்னு கேட்டாக்க 1001 ஓட்டுநர் உரிமை தனியா வாங்கணும். நீங்க போறீங்க, ஓட்டி காட்டுன்னு சொல்லணும். ஓட்டி காட்டு சொன்னா 2 வீலர் 4 வீலர் ஓன் போர்டு லைசன்ஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ வாங்கலாம்? 1600 ரூபாய் மொத்தமே ஒரு மனுஷனுக்கு 1500 1600 ரூபாய். ஆனா புரோக்கர் வச்சுக்கிறேன், ஆளுக்கு ஒரு புரோக்கர் வச்சுக்கிறேன். வட்டார வளர்ச்சி அலுவலர் ஒரு புரோக்கர், அந்த எல் போர்டு வச்சு ஓட்டுறான் பாருங்க, பயிற்சி நிறுவனம் சொல்லி கொடுக்குறான் பாருங்க, அவன் ஒரு 4 புரோக்கர். இவன் தனியா இங்கிட்டு ஒரு புரோக்கர், அங்கிட்டு ஒரு கோஷ்டியா இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் தனியா ஒரு குரூப்பை வச்சுக்கிறாரு. ஆளு ஆளுக்கு குரூப்பை வச்சுக்கிட்டு 5000 கொடுத்தா நீ ஓட்ட வேணாம் நக்க வேணாம், இங்க கூட காசை மட்டும் கொடு, நான் கையெழுத்து வாங்கி கொண்டாந்து அப்படின்னு சொல்லிட்டு காசு 5000 6000 வாங்குறாங்க, கையெழுத்து வாங்க. ஒரு மாவட்டத்துல 100 150 வண்டி தினம் கையெழுத்து ஆகிக்கிட்டே இருக்கு. ஒரு ஆளுக்கு 5000 ரூபா 4000 ரூபா கமிஷன் வச்சீங்கன்னா, ஒரு ஆளுக்கு லஞ்ச லாவண்யம் வாங்கினீங்கன்னா நீங்க என்ன முறையிலதே நீ வாங்குற? நான் தெரியாம கேட்கிறேன், என்ன முறையிலப்பா வாங்குற நீ? என்ன முறையில நீ நடக்கிற? இந்த இதெல்லாம் கவர்மெண்ட் பாத்துக்கிட்டே இதை இந்தியன் படத்துல காட்டினேன். இன்னமும் உங்களுக்கு அறிவு இல்லை. இந்தியன் படத்துல போக்குவரத்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலையும் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட்டையும் செருப்பை கட்டி அடிச்சாங்க. அதே உங்களுக்கு ஞாபகம், உங்களுக்கு அறிவு இல்லை. நான் பேசினதுலேயே உங்களுக்கு அறிவு வந்துற போது இந்தியன் படத்துல சங்கர் செருப்பை கட்டி அடிச்சாங்க உங்களை எல்லாத்தையும். இந்த மாதிரி இப்படி முக்கியமான பேப்பர் இல்லை, செந்தில் தூக்கி போடுறது, இதெல்லாம் நான் அப்பட்டமான உண்மை. ஆனா அப்படி இருந்தும் உங்களால அந்த துறையை ஒழுங்குபடுத்த முடியல. அப்ப என்ன அர்த்தம்? உங்க துறை கண்ட்ரோல்ல இல்லையா, இல்ல நீங்களே வாங்க சொல்லிலான்னு தெரியல. மேல உள்ள பூரா ஆளை சுடுகாட்ட பேய் வளைஞ்ச சுத்திலும் புரோக்கர், யாரும் போய் ஓட்டவும் தேவையில்லை, கிழிக்கவும் தேவையில்லை. 6000 ரூபா கொடு, உடனே லைசன்ஸ். எந்த மாவட்டமா இருந்தாலும் சரி, 38 மாவட்டத்துல எவரா இருந்தாலும் சரி, 6000 7000 5000 10,000 போட்டு சிட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் பாட்டுக்கு கேட்க பார்க்க நாதி கிடையாது. அவனே காசை வாங்குறேன், அவரே புற இங்க இருந்தே வாங்கிட்டு போறேன் ரூபாயெல்லாம். அங்கே அங்கே இருக்கு, இங்கேயே கூடிய எல்லாத்தையும் வாங்கிட்டு போறேன். நான் மாதிரி வண்டி வேணாம், ஆள் வேணாமியா அப்படின்ற மாதிரி காசை மட்டும் கொடுத்து போய் காசை கொடுக்குறவன் பாதி அவன் பாதி முல்லையில போட்டு லைசன்ஸ் மட்டும் வீட்டுக்கு வந்துருது. இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி என்ன முறை இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, 8வது 10வது படிச்சிருந்தாத்தே லைசன்ஸ்னு ஒரு முறை ஒண்ணு வச்சிருந்தாங்க. 10வது பாஸ் ஆனாத்தே அப்ப லைசன்ஸ் கொண்டு வந்தாங்க. அப்புறம் +2 பாஸ் ஆயிருந்தாத்தே லைசன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் 6 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. ஜார்க்கண்ட் மாகாணத்துல ஒரு மாவட்டத்துல மட்டும் 20,000 தொழிலாளர்களுக்கான டிரைவர் மட்டும் கனரக வாகனம் ஓட்டுறவன் பாருங்க, அதை எழுத படிக்க தெரியாதவனா, எழுத படிக்க தெரியல. ஆனா 20,000 பேர் கனரக வாகனோட பூரா மலைவாழ் மக்கள். பிரச்சனை இப்ப அங்கேயே இருக்கு. அது பூரா மலைப்பகுதி. அவனுக்கு எழுத படிக்க தெரியாது, அந்த வசதி இல்லை. கிளீனரா போயிருக்கேன், வண்டியை தொடச்சிருக்கேன், டிரைவர் பழகிக்கிட்டேன், அப்படியே அது பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதுதான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எழுத்து கூட்டவும் தெரியாது, எங்களுக்கு சிம்பிள் பூரா எங்களுக்கு தெரியும், அனுபவம் தெரியும். எங்களுக்கு ஆக்சிடென்ட் நாங்க ஆகுறதே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு +2 படிச்சாத்தே லைசன்ஸ் எல்லாம் ரத்து பண்றான்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க ரோட்ல பிச்சை எடுக்கிறத தவிர வழி இல்லைன்னு ரோட்ல உட்காந்துட்டேன். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ரோட்ல உட்காந்து ராஞ்சி உட்காந்துட்டேன் பேசாம டக்குன்னு உட்கார்ந்த உடனே மத்திய சர்க்கார் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டவன, இந்த மாதிரி 12வது படிச்சாத்தே லைசன்ஸ் நீங்க சொல்லிவிட்டியே, நாங்க 20,000 30,000 பேர் இந்த மாவட்டத்துல மட்டும் இந்த இதை நம்பிட்டே இருக்கோம். நாங்க ஒன்றும் அடையாளம் கவர்மெண்ட் போட்டுருக்கக்கூடிய அடையாளம் வளைவு நெளிவு பாலம் கீழே மேலே எல்லாம் எங்களுக்கு தெரியும், அனுபவத்துல எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிய, எங்க நாங்க குடியே கெட்டு போச்சுன்னு சொல்லப்பட்டிய. அப்போ மத்திய சர்க்கார் ஒரு உத்தரவு போட்டேன், இனிமேல் எழுத படிக்க தேவையில்லை லைசன்ஸுக்கு அப்படின்னு உத்தரவு போட்டேன். இதை சாக்கா வச்சுட்டு அடிக்கிறானையா ஒரு மாவட்டத்தை எழுத படிக்க தேவையில்லை 5,000 கூட 6,000 கூட 7,000 கூட ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி இன்ஸ்பெக்டர் ஒரு பக்கம், அந்த புரோக்கர் ஒரு பக்கம் ரூமை போட்டுக்கிறாங்க. அங்கேயே அவர்கிட்டயே காசை கொடுத்துறது, லைசன்ஸை வாங்கி கொண்டாந்து கொடுத்துறது, யாரும் யாரும் பாக்குறதே கிடையாது. எவ்வளவு மோசமான ஒரு நடைமுறையில நீங்க இருக்கீங்கன்னா எப்படி ஒண்ணு சொல்றது. ஆந்திரா மாநிலத்துல வட்டார வளர்ச்சி போக்குவரத்து கழகத்துல இருந்த ஒரு போக்குவரத்து ஊழியருடைய வட்டார வளர்ச்சி போக்குவரத்தினுடைய ஆணையத்துல வீட்டுல 180 கோடி ரூபாய் கைப்பற்றினாங்க. சாதாரண விஷயமா பாருங்க, ஆந்திரா 180 கோடி கைப்பற்றினாங்க. வேலூர்ல கைப்பற்றினாங்க. இப்ப வேலூர்ல 11 கோடியோ 12 கோடியோ இப்ப வட்டார வளர்ச்சி அலுவலகத்துல ரைடு பண்ணி வந்தேன். லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு போட்டு வச்சிருக்கானே, ஒன்னுத்துக்குமே லாயக்கு இல்லாதவனே, சாவத்தை செத்ததை ஒன்னான முடியும். எல்லா துறையிலும் கூட்டணி வச்சுக்கிறானே அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு சொல்லிட்டு. மெட்ராஸ்ல இருக்கம்பேன், மாவட்டத்துல இருக்கம்பேன், பூரா பேரு நேரடியா ஒருத்தன் தொடர்பு வச்சுக்கிறேன். போன் நம்பர் வாங்கிட்டு நான் ஒரு ரைடுக்கு வருவேன், நீ அன்னைக்கு கரெக்டா நடக்கணும். இவங்களுக்குள்ள போன் பேசிக்கிறது, அவனுக்கு 1 லட்சம் 2 லட்சம் அன்னைக்கு அடிச்சு விட்டுறது, மாசம் மாசம் அடிச்சு விட்டுறது, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அடிச்சு விட்டுறது. இவங்க வந்தவொடனே நூல்ல நடக்கிற மாதிரி, ஏய் லஞ்ச ஒழிப்புத்துறை வருதாம்பியா, கீச்சு முச்சுன்னு இருக்கணும், 5 பைசா நாங்க வாங்க மாட்டோம். ஆய வர்றது இவனுக்கு எப்படி தெரியும்? ஏய் லஞ்ச ஒழிப்புத்துறை வர்றது இவனுக்கு எப்படியா தெரியும் துறையில இருக்கவனுக்கு? அப்புறம் என்ன அர்த்தம்? நீ முன்னாடியே சொல்லி போடுற. அன்னைக்கு எல்லா அவனையும் காசு கீசு எல்லாத்தையும் வாங்கி எங்கேயே வச்சு போடுறாங்க. காசு ஆபீஸ்க்குள்ள போறது இல்ல, எங்கேயே வச்சுக்கிறேன், புரோக்கர் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துறது. அப்புறம் நீ சோதனை பண்ணா என்ன, பண்ணலைன்னா என்ன, இருக்கிறதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை. அப்ப எல்லா துறையிலையுமே லஞ்ச ஒழிப்புத்துறை ஆழமா போய் புரோக்கரை பிடிச்சி அதே ஒரு புரோக்கரை வச்சிருக்கேன். புரோக்கருக்குள்ள புரோக்கர் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. புரோக்கர் இவன் ஒரு புரோக்கரை வச்சு இவன் அடிதண்டமா வசூல் பண்றான். அவன் லஞ்ச ஒழிப்புத்துறை இவனை காப்பாத்துற வச்சுட்டு அவன் ஒரு புரோக்கரை வச்சு உள்ள நாங்க வர்றோம், நேர்மையா நடக்கணும் வைக்கணும், அதுல மாட்டிடக்கூடாது, இதுல எல்லா விஷயத்தையும் அவனே சொல்லி கொடுத்துறது லஞ்ச ஒழிப்புத்துறையை சொல்லி கொடுத்த உடனே இவங்க அதே மாதிரி நடந்து அவங்க இப்போ ஒரு சிட்டை போட்டு இப்படி போயிடுறது. ஆக மொத்தத்துல இதுக்கு முடிவு என்னதே நடக்குதுன்னே தெரியல. தமிழ்நாட்டுல 3.5 கோடி 4 கோடி வாகனங்கள் இருக்குன்றாங்க. அதுல 85% டூ வீலர்.
டூ வீலர் 85% டூ வீலர் வாங்கணும்னு சொல்றாங்க. ஆனா எங்கே பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யம். அதை ஒழுங்குபடுத்தவே இவங்களால முடியலையா, இல்ல மறுக்கிறாங்களா, இல்ல கண்டுக்கிறாம இருக்காங்களான்னு நமக்கு ஒண்ணுமே தெரியல. இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமா கட்டக்கூடாது? இங்க இருக்க வட்டார வளர்ச்சி அலுவலகத்துல சோதனை பண்ணாங்க. ஏன் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை பண்ண மாட்டேங்கிற? ஏன் கவர்மெண்ட் சோதனை பண்ண மாட்டேங்கிற? ஏன் பிராந்தி கடையில போய் சோதனை பண்ற? பிராந்தி டாஸ்மார்க் நிறுவனத்துல போய் அங்க சோதனை பண்ணிய சிபிஐக்கு வணிக வருமான வரித்துறை அது இதுன்னு சொல்லிட்டு இங்க போ. இப்போ வட்டார வளர்ச்சி அலுவலர் வீட்டுக்குள்ள போ. ஒவ்வொருத்த வீட்டுக்குள்ளே 50 கோடி 40 கோடி 30 கோடி இருக்கு. சாதாரண இன்ஸ்பெக்டர், சாதாரண ஓயா வீட்டுக்குள்ள போயா, இங்க போய். ஏய், சாதாரண இன்ஸ்பெக்டர் ஓயா வீட்டுக்குள்ள போ, எத்தனை கோடி இருக்குன்னு சுண்டி கூப்பிடு. நீ என்னையா அது எப்படி நடத்துறாங்க? போனா நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. நம்ம குளிர் காய்ச்சல் வந்துருது அவங்கள பார்த்த உடனே. ஏய், என்னையா அப்படி போட்டு பணத்தை அள்ளிக்கிட்டு இருக்காங்க? நம்ம ஏகபோ டெண்டர் மாதிரிலே நடத்துறாங்க. இது ஒரு குறுநில மன்னர் மாதிரி அவன் பாட்டுக்கு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க. 15 புரோக்கர் சும்மா நின்றுக்கிட்டு இருக்கேன். அவன் பாட்டுக்கு உள்ள போறேன், அவன் பாட்டுக்கு காசை கொடுத்துட்டு அவன் பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன், போய்கிட்டு இருக்கேன். இது ஒரு தனி அரசாங்கம் மாதிரிலப்பா நடக்குது. இது ஒண்ணும் அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற மாதிரி தெரியல, இதே தனி அரசாங்கம் மாதிரி நடக்குது. இது எப்படி லஞ்சம் லாவணி இப்படி கொடுத்தா யாரு உங்ககிட்ட வருவா? இது சரியில்லை. எல்லா வட்டார வளர்ச்சி அலுவலர் வீட்டுல ரைடு பண்ணணும், இன்ஸ்பெக்டர் வீட்டுல ரைடு பண்ணணும், அந்த ஓய முதற்கொண்டு வீட்டுல ரைடு பண்ணு. 20 கோடி 30 கோடி இல்ல வீட்டுல எல்லாம் சுண்டி கூப்பிடு.